புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் இருக்கும் திசை நோக்கி வணங்கி புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ராணிப்பேட்டை நகர செயலாளர் திரு சந்தோஷம் தலைமையில் சிறப்பான முறையில் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பூத்தூவி இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கு வருகை புரிந்த அனைத்து மக்களுக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. புரட்சி தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் முதல்வராக அமர வைப்போம் என்று உறுதி எடுத்துக்கொள்வோம் என்று தொண்டர்கள் மத்தியில் சிறப்பாக உரையாற்றினார். ராணிப்பேட்டை நகரம் முழுவதும் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.